இன்றைக்கி என்ன சமைக்கலான்னு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சிம்பிளான ஒரு பனானா கேக் தான் செய்ய போகிறோம். பாருங்கள், அதுக்கு தேவையான பொருள் ஒரு முட்டை, ஒரு கப்பு ஜீனி, கொஞ்சம் ஏலக்காய், ஒரு அஞ்சாறு ஏலக்காய். நீங்கள் வேணால் வெனிலா எசன்ஸ் போட்டுக்கோங்க. பேக்கிங் பவுட்ரு, பேக்கிங் சோடா. இது வந்து இரநூறு கிராம் ரவை. நம்ம அந்த கப்பில் தான் அளக்க போகிறோம். கோல்டு வின்னர் எண்ணெய். இது ரெண்டு வாழைப்பழம், காய்ச்சி ஆற வச்ச பால். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் கம்மியான ஒரு கேக்கு. பாருங்கள், அதை எப்படி பண்ணலான்னு பாருங்கள். இப்போ வந்து இந்த கப்பில் தான் நம்ம எல்லாத்தையும் அளந்துக்க போகிறோம். ஒரு கப்பு ரவை, ஒன்றரை கப்பு ரவை, அரை கப்பு கோதுமை மாவு. பாருங்கள், ஒரு கப்பு போட்டாச்சு. இன்னொரு ஒரு அரை கப்பு ரவை போட்டுக்கலாம். நம்ம மைதா மாவு யூஸ் பண்ணலை, கோதுமை மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் மைதா மாவு போடணுன்னாலும் போட்டுக்கலாம். மொத்தம் ரெண்டு கப்பு வரும். ஒன்றரை கப்பு ரவையும் அரை கப்பு கோதுமை மாவும். பாருங்கள், எந்த கப்பில் நம்ம ரவை எடுத்தோமோ அதே கப்புலேயே ஒரு கப்பு ஜீனி போட்டுக்கலாம். ஒரு அஞ்சாறு ஏலக்காய் போட்டிருக்கோம். நீங்கள் வேணால் வெண்ணிலா எசன்ஸ் போட்டுக்கலாம். இது ரொம்ப சிம்பிளான ஒரு கேக்கு, ரொம்ப பட்ஜெட் கம்மியாக நம்ம செய்கிறது. பாருங்கள், அரை ஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு, அதில் கொஞ்சம் கம்மியாக பேக்கிங் சோடா, அரை ஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு, அரை அதில் கம்மியாக பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம். அந்த இனிப்பு எடுத்து கொடுக்குறதுக்காக. ரொம்ப போட்டுறக்கூடாது, ஒரு பிஞ்சு தான். இப்போ எல்லாத்தையும் பவுட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிடணும். இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
பாருங்க, இனி நம்ம முட்டையும் வாழைப்பழம் எண்ணெய் இது எல்லாத்தையும் போட்டு அடிச்சிடலாம். ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். இது கையிலேயும் அடிக்கலாம், மிக்சியில் போட்டால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பிளெண்டர் இருந்தாலும் அதுலேயும் செஞ்சுக்கலாம். ஒரு ரெண்டு வாழைப்பழம், எந்த வாழைப்பழம் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. பெருசாக இருந்தால் ஒன்று கூட போதும். இது ரொம்ப சின்னதாக இருக்கனால ரெண்டு போட்டிருக்கோம். அந்த ரவை எடுத்த அந்த கப்புலேயே ஒரு கப்பு ஆயில் ஊற்றிக்கலாம். இது நீங்கள் வெண்ணெய் இருந்தாலும் போட்டுக்கலாம். வாசனைக்காக சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுருப்போம். நீங்கள் வெண்ணெயும் கூட ஃபுல்லாக போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாவே இருக்கும் அதுவும். பாருங்கள், அதிலே நல்லா திக்காக காய்ச்சி ஆற வச்ச பால் இதுவே கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா வந்து தேவைப்படாது. நல்லா அதை வந்து ட்ரை விட்டு விட்டு அடித்தோம்னா நல்லா கையில் நம்ம பிளெண்டரில் அடித்த மாதிரியே வந்துடும். பாருங்கள், ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் நெய் விட்டுக்கலாம். ஒரு வாசத்துக்கு தான் நெய் விட்றோம். இது ஃபுல்லாக வெண்ணெயிலே செஞ்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இந்த செய்முறையும் ரொம்ப சிம்பிள் தான். வேகிற டைம் தான் சிம்மில் வச்சு ஒரு இருபது நிமிஷம் விட்டோம்னா நல்லா நம்ம கரண்டில் வச்சு வேக வச்ச மாதிரியே இருக்கும். பாருங்கள் எப்படி அடிச்சிருக்குன்னு. இதுவே கரெக்டாக வரும். எக்ஸ்ட்ரா உங்களுக்கு எதுவும் ஊற்றணும்னு தேவைப்படாது. இது நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும் இந்த கேக்கு சாப்பிட்றதுக்கு. நம்ம சாயங்கால நேரத்தில் டக்குன்னு ஒரு ரெடி பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நம்ம விஷமாக எல்லாத்தையும் ரெடி பண்ணி குக்கரில் வச்சிட்டோம்னா ஒரு இருபது நிமிஷம் சிம்மில் விட்டோம்னா நல்லா வெந்துடும். ஒரு முறை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ஒரு கேக்கு தான். பாருங்கள், நம்ம எடுத்த அளவே சரியாக இருக்கும். பாருங்கள், இதுக்கு எக்ஸ்ட்ரா வந்து பாலோ தண்ணியோ ஊற்றணும்னு இல்லை. நம்ம அளவுங்க மட்டும் கரெக்டாக வச்சுட்டா போதும். இது வாழைப்பழம் இல்லாமையும் செய்யலாம், வெறும் கோதுமை மாவுலேயும் செய்யலாம்.
இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரவை போட்டு இந்த மாதிரி செய்கிறது இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப போட்டு அடித்து அடித்து பிணையாமல் சும்மா இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாம் ஒன்றா கலக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு ப ஒரு ரெண்டு செகண்ட் இப்படியே கலந்து விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள், இதை அப்படியே மூடி வச்சிடலாம். குக்கர் சூடாகிற வரைக்கும் இது இப்படியே விட்டுட்டோம்னா கொஞ்சம் ஊறிடும். நல்லா கட்டி இல்லாமல் மட்டும் கலக்கிடுங்க. ரொம்ப அடித்து அடித்து கலக்காமல் அப்படி கொஞ்சம் மெதுவாக கலக்குனிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டிமாகவும் இல்லாமல் பாருங்கள், இந்த அளவு இருந்தாலே போதும். நம்ம ஊற்றுனோம்னா இந்த மாதிரி இருக்கணும். பாருங்கள், அவ்வளோதான். இதை ரெஸ்ட் விட்டுடலாம். இப்போ குக்கரை அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். அடுப்பை ஃபுல்லாக வச்சு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கம்மி பண்ணிடுங்க. அப்போ தான் அது நல்லா உள்ளக்க வந்து நல்லா வேகும். இல்லாட்டி மேலே நல்லா செவப்பாக வந்துடும், உள்ளக்க வந்து மாவு மாதிரி இருக்கும். குக்கரை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சிடணும். சொல்ல மறந்துட்டோம், ஒரு ஒரு பிஞ்சு லெமன் ஜூஸ் விட்டுக்கலாம். இது நான் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும் இது. பாருங்கள், இப்போ வந்து அதை எப்படி செட் பண்ணுறதுன்னு ஒரு டிஃபன் பாக்ஸ் இருந்தாலே போதும் நம்மளுக்கு. ஓவன் இல்லை, அந்த கேக் பண்ணுற பாத்திரங்க இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டில் உள்ள பொருள் வச்சே நம்ம வந்து கேக் ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸில் நெய்யோ எண்ணெயோ தடவிட்டு மேலே வந்து இன்றைக்கி அரிசி மாவு தான் நான் தூவிருக்கேன். பாருங்கள், இது அரிசி மாவு தான். இந்த அரிசி மாவை வந்து நான் எதுக்குமே மைதா இன்றைக்கி யூஸ் பண்ணலை. இந்த அரிசி மாவை வந்து ஃபுல்லாக நம்ம அப்படியே தூவி விட்டுட்டு அப்படியே தட்டினீங்கன்னா எக்ஸ்ட்ரா உள்ளது கீழே வந்துடும். அவ்வளோதான். இப்போ நம்ம அந்த மாவை அதில் ஊற்றிக்கலாம். ஃபுல்லாக ஊற்றிடாதீங்க, ரெண்டு ட்ரிப்பாக ஊற்றிக்கோங்க. ரெண்டு பாக்ஸில் நான் ஊற்றிருக்கேன் இன்றைக்கி. ஏன்னா ஃபுல்லாக ஊற்றுனா அது வந்து வேகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் அரை பாக்ஸ் ஊற்றுனாலே போதும். இது மாதிரி நான் ஒரு ரெண்டு டிஃபன் பாக்ஸு வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். குக்கர் சூடானதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து தீயை சிம்மில் வச்சுருங்க, இல்லாட்டி கருகிரும். சிம்மில் இருந்தால் தான் உள்ளக்க நல்லா வேகும். ஏன்னா நல்லா குக்கர் வந்து நம்ம நல்லா ஹீட் பண்ணிட்டோம். அவ்வளோதான். இதுக்கு வந்து லப்பரும் போடலை, விசிலும் வைக்கலை, சும்மா தான் மூடி இருக்கோம். ஏன்னா இப்படி வச்சா தான் நம்ம அடிக்கடி திறந்து பார்க்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், ஒட்டவே இல்லை. நம்ம அரை பாக்ஸ் ஊற்றுனோம். பாருங்கள் எவ்வளோ மேலே பொங்கி வந்திருக்குன்னு. அவ்வளோதான். அதே குக்கர்லேயே இன்னொரு பாக்ஸையும் வச்சாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சிம்பிளான பட்ஜெட்டில் பாருங்கள், நம்ம வீட்டிலே எப்படி rava cake, banana rava cake எப்படி செஞ்சுருக்கோம் பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம வாழைப்பழம் போட்டனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. வாழைப்பழம் டேஸ்ட்டு பிடிக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது நல்லா இந்த கேக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். புட்டிங் கேக் மாதிரி இருக்கும் இது. நல்லா சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம அந்த புட்டிங் கேக் சாப்பிட்டா என்ன டேஸ்ட்டில் இருக்குமோ அந்த டேஸ்ட்டில் இருக்கும். பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு இந்த கேக்கு. நல்லா எப்படி வெந்திருக்கு பாருங்கள். நம்ம சிம்மில் வச்சிடணும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க.